கோவை கொடிசியா மற்றும் டைடல் பூங்காவிற்கு அருகில் அமைந்துள்ளது. ப்ரீகாஸ்ட் கட்டுமான தொழில்நுட்பத்தில் கோவையில் குடியிருப்பு வீடுகளை அறிமுகப்படுத்திய முன்னோடி நிறுவனமாக டிஎன்சிடி உள்ளது. மேலும் அறிமுக சலுகையாக 2 BHK அடுக்குமாடி குடியிருப்புகள் ரூபாய் 56.99 லட்சம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் 3 BHK அடுக்குமாடி குடியிருப்புகள் ரூபாய் 74.99 லட்சம் என அறிவிக்கப்பட்டுள்ளன. மேலும் வெளிநாட்டில் இருந்து கோவையில் வீடு வாங்க விரும்புவோர் எங்களின் இணையதளத்தின் மூலம் நேரடியாக கலந்துரையாடி புக்கிங் செய்யலாம். அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து தரப்படும். செப்டம்பர் 5, 6 மற்றும் 7ஆம் தேதிகளில் 3 நாள் நடைபெறும் கலாச்சார விழா மேக்னம் கொண்டாட்டம் மூலம் இந்த அறிமுக விழா சிறப்பாக நடைபெறுகிறது. இதில் துடிப்பான நடன நிகழ்ச்சிகள், புகைப்பட அரங்குகள், குழந்தைகளுக்கான ஓவிய பட்டறைகள், கேரிகேச்சர் எனும் கேலி சித்திர கலைகள் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் இடம்பெறுகின்றன. டிஎன்சிடி நிறுவனம் சார்பில் கோவையில் மேக்னம் சிட்டி திட்டம் அறிமுகம். கேஜி குழுமத்தின் அங்கமான டிஎன்சிடி நிறுவனம் கோவையில் இன்று மேக்னம் சிட்டி என்னும் புதிய குடியிருப்பு வளாகத்தை அறிமுகம் செய்துள்ளது. இது குறித்து டிஎன்சிடி நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் திருமதி சஞ்சனா விஜயகுமார் கூறியதாவது: 90 ஆண்டுகளுக்கும் மேலாக ஹெல்த் கேர் மற்றும் கல்வி பணியில் பாரம்பரியமுள்ள கேஜி குழுமத்தின் அங்கமான டிஎன்சிடி நிறுவனம் கடந்த 2010ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. இதுவரை 25 குடியிருப்பு திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றியுள்ளோம். 4000த்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை கொண்டுள்ளோம். எங்களின் அனைத்து திட்டங்களும் நல்ல முறையில் செயல்பட்டு வருகின்றது. எங்களிடம் வீடு வாங்குவோர் முதல் முறை வீடு வாங்கும் வாடிக்கையாளர்களாகவே அதிகம்.
என் பேர் சஞ்சனா விஜயகுமாருங்க. நான் டிஎன்சிடி கம்பெனியோட co founder.
My name is Joshua. டிஎன்சிடியில் senior marketing manager work பண்ணுறேன்.
என்னோட பேர் மிஸ்டர் சண்முக சுந்தரம். நான் வந்து சேல்ஸ் மேனேஜராக டிஎன்சிடியில் ஒர்க் பண்ணுறேன்.
டிஎன்சிடி வந்து ஒரு கேஜி குரூப்போட கம்பெனி. கேஜி வந்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு tradition of trust since 1932. 90+ இயர்ஸில் இருக்கிறோம். மெனி வெர்டிகல்ஸில் இருக்கிறோம், from textiles to education to health care. So TNCD பார்த்தீங்கன்னா 2010இல் ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா கோயம்புத்தூரில் வந்து ஒரு அஃபோர்டபுள் ஹவுசிங்க்கு ஒரு நீட் இருக்கிறதுனால. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் 15 இயர்ஸ் வந்து நம்ம ஓவர் 25 ப்ராஜெக்ட்ஸ் டெவலப் பண்ணியிருக்கிறோம். 4000+ ஹாப்பி ஃபேமிலிஸ் இருக்காங்க. எங்கள் கஸ்டமர்ஸ் எல்லாமே மெனி ஆஃப் தெம் வந்து first time home buyers. So இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண பண்ணுறோன்னா, we are launching our new project, Magnum City. Magnum சிட்டியில் வந்து 1, 2 and 3 BHK apartments இருக்குது.